ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொல்லையில் வந்து புல் அதிகமாக இருக்குது ஒரு ஏரியாவில். அதை ஓட்டுறதுக்கு வந்திருக்கோம். நம்ம கொல்லையிலேயே ஒரு திட்டா அது எம்ம நாளாக அப்படியே கரம்பாகவே கிடந்தது. அதை அப்படியே ஓட்டி அதில் கொஞ்சம் கத்திரி செடி மிளகா செடி நடலான்ட்டு பார்க்குறேன். கொஞ்சோண்டு வீட்டு செலவுக்கு வேணும்ன்ட்டு அதெல்லாம் ஓட்டலான்னு வந்தால் எம்மா புல்லு சுற்றுது, அப்படியே வீலில் சுற்றி இருக்குது புல்லு. அது எடுக்க முடியல, எக்கச்சக்கமான புல்லு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தான் வருது, அதுக்குள்ளே புல்லு ரம்பி போகுது நம்மளத்தில். இது நோண்டி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆகிடும் போல இருக்குது. அங்கே பாருங்கள், வாங்கி அருவா வச்சு தான் எடுக்கணும், கையெல்லாம் எடுக்க முடியாது. ரொம்ப டைட்டாக சுற்றிக்குது அது புல்லு. ஒரு சுற்று ஒரு ஒரு சுற்றுக்கும் பண்ண பண்ண புல்லு கிடைக்குது, அவ்வளோ புல்லு வருது, எக்கச்சக்கமான புல்லு வருது பாருங்கள். இதை ஓட்டி முடிக்கிற வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக போகுதுன்னு. அவ்வளோ புல்லு எடுக்கிறோம் பாருங்கள், அப்படியே கும்ப கும்பலாக வருது புல்லுலாம். இந்த புல்லு நோண்டி எடுக்கிறதுக்கே எம்ம நேரம் ஆகும் போல இருக்குது. இதை நோண்டி எடுத்துட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் காய விட்டு தான் ஓட்டணும். ஏன்னு கேட்டால் எம்ம நாள் ஆச்சு இது ஏர் ஓட்டி, இது ஏர் ஓட்டி எம்ம நாள் ஆச்சு. அதனால் ஆனால் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது, வண்டி இருந்தும் ஓட்டுறதுக்கு இல்லை. கொஞ்சம் காஞ்சி போச்சுன்னா ஓட்ட முடியாது. கொஞ்சம் ஈரமாக இருந்தால் ஓட்டலான்னு பார்த்தா அப்போ வந்து மழை பெஞ்சு போகுது, ரொம்ப ஈரமாகி போகுது. சரி, அதான் இப்போ இப்போ கொஞ்சம் ஓட்டுறேன். இதில் தான் கத்திரி செடி நட்டாகணும். இப்போ ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இன்னொரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் கொஞ்சம் இப்படி அண்டை பிடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் பண்ணணும். நான் வந்து நோண்டினா வர மாட்டுது, அவ்வளோ டைட்டாக சுற்றிக்குது. வண்டி வேறு ரன்னிங்கில் வேறு இருக்குது, அம்மா இதாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது நோண்டி எடுக்கிறதுக்கு. பெட்ரோல் ஊற்றிருக்கோம், ஒரு லிட்டர் பெட்ரோலு ஓனு பிட்டு தான் இருக்கும். இதுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஓட்டுமா என்னன்னு தெரில. அவ்வளோ வண்டியை திணறுது, செம்மையாக திணறுது இதில். அது என்ன பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. இது ஓட்டுறதுக்குள்ளே முதுகு வலிலாம் இங்கேருந்து எடுத்துருக்கும் போல இருக்குது. கொடியாக சுற்றிக்குது, வெறும் கொடி தான், கொடி புல் எல்லாம் பொத பொதையாக இருக்குது பாருங்க. அவ்வளோ கொடி அவ்வளோ புல் எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நோண்டி எடுத்து போடுறதுக்குள்ளே ரொம்ப இது கஷ்டமாயிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு புல்லு பூண்டு இருக்குது இதில். பாம்பு இருந்தால் கூட தெரியாது போல இருக்குது. வண்டியில் கொத்திடலான்னு பார்த்தா பாம்பு கீம்பு இருக்கும் கொஞ்சம். அப்புறம் வண்டியை விட்டு அடிக்கிறேன். வண்டியை விட்டு ஓட்டினா தான் அது கொஞ்சம் இருந்தால் கூட கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டிக்கலாம் இல்லையா? அதனால் ஓட்டிகிட்ருக்கேன். பாருங்க, இப்போ எடுத்தாச்சு, ஓரளவுக்கு க்ளீன் ஆச்சு. இதே போல் ஒரு ஒரு சுற்றுக்கும் ஒரு ஒரு சுற்றுக்கும் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் ஓட்டுறதுக்கு. ஸ்டார்ட் பண்ணி அரை மணி நேரம் ஆகுது. அரை மணி நேரத்துக்கு ஒரு சுற்று தான் அது ஓடி தான் ஓட்டி வைக்கணும். இதில் எத்தனை சுற்று ஒரு மூணு நாலு சுற்று தான் வந்திருக்கேன். ஆனால் அரை மணி நேரம் ஆகிடுச்சு சின்ன பிட்டுக்கு. இன்னும் ஃபுல்லாக ஓட்டணும்னா சுற்றி துள்ளி ஓட்டணும்னா எவ்வளோ நேரம் ஆகும் பாருங்கள். ஆனால் இதை வந்து ஒரு ஓனு பிட்டு மட்டும் ஓட்டிட்டு கத்திரி போடலான்னு இருக்கிறேன். அது பாருங்கள், ரெண்டாவது சுற்று கொஞ்சோண்டு வருது, இன்னும் புல்லு இருக்குது பாருங்க. இது லாஸ்ட்டு சுற்று போகிறோம். இன்னும் வெட்டுறக்குள்ளே எனக்கு தெரியல, புல்லு இருக்க போலே ஒரு ஃபீலிங்காக இருக்குது எனக்கு வேறு. என்ன பண்ணுறதுன்னு தெரில.